அனைவருக்கும் வணக்கம். பொது கருத்து மற்றும் கட்சி முறை இந்த லெசன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா 11th new book political சயின்ஸில் வந்து இந்த லெசன் வந்து இருக்குது. புக்கு இன்சைடு கொஷின் ஒரு 46 கொஷினும், புக் பேக் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 15, டோட்டலாக ஒரு 61 கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு வந்து ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 11th and 12th political சயின்ஸில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 லெசன்ஸ். நம்ம 13 லெசன் வந்து வீடியோ கொடுத்துட்டோம். இதுதான் நம்ம கொடுக்காம இருந்தோம், இந்த லெசனும் கொடுத்துட்டோம். ஸோ டோட்டலாக ப்ளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு எப்போனாலும் ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ் ஒழிப்பதன் மூலம் மட்டுமே ஒரு தரமான குறிக்கோளுடைய பொது கருத்து என்பது சாத்தியமாகும். ஆன்சர் வந்து வறுமை. வறுமை ஒழிப்பதன் மூலம் மட்டுமே ஒரு தரமான குறிக்கோளுடைய பொது கருத்து என்பது சாத்தியமாகும். இரண்டாவது கொஷின், பொது கருத்து என்பது மக்களின் கூட்டு பார்வை, மக்களின் அணுகுமுறை, மக்களின் கருத்துக்கள். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. டேஸ் மக்களாட்சி முறை அமைப்புக்கு இன்றியமையாத கருவியாகும். ஸோ எது அப்படின்னா அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகள் மக்களாட்சி முறை அமைப்புக்கு இன்றியமையாத கருவியாகும். கூற்று 1, ஒரு மக்களாட்சியில் அரசியல் கட்சிகளின் மூலமாகவே பொது கருத்துக்கள் வழிநடத்தப்படுகின்றன. கூற்று 2, கட்சி முறை என்பது அரசாங்கங்களை நடத்துவதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் உதவுகிறது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. கூற்று 1 பாருங்கள், ஒரு மக்களாட்சியில் அரசியல் கட்சிகளின் மூலமாகவே பொது கருத்துக்கள் வழிநடத்தப்படுகின்றன. கட்சி முறை என்பது அரசாங்கங்களை நடத்துவதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் உதவுகிறது. மக்களின் ஒன்றிணைந்த ஒரு குழுவாக தேர்தலில் போட்டியிட்டு அரசாங்கத்தின் அதிகாரத்தை பெறுவது எது? ஆன்சர் வந்து அரசியல் கட்சி. மக்களின் ஒன்றிணைந்த ஒரு குழுவாக தேர்தலில் போட்டியிட்டு அரசாங்கத்தின் அதிகாரத்தை பெறுவது எது? அரசியல் கட்சி. ஆறாவது கொஷின், ஒரு கட்சி முறையில் ஒரு அரசியல் கட்சி டேஸ் அரசமைப்பில் இருந்து பெரும்பாலும் பெறப்பட்டது. ஸோ எதுனா எழுதப்பட்ட அல்லது எழுதப்படாத அரசியலமைப்பில் இருந்து பெரும்பாலும் பெறப்பட்டது. ஒரு கட்சி அமைப்பு முறை கொண்ட நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இதெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு கட்சி, இரு கட்சி, பல கட்சி, அதனால் பார்த்துக்கோங்க. சிங்கப்பூர், வடகொரியா, சீனா, Cuba, Vietnam. So answer வந்து அனைத்தும் சரி. இந்த 5 நாடுகள் வந்து ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அதாவது சில தான் கொடுத்துருக்காங்க, நிறைய இருக்குது. சிங்கப்பூர், வடகொரியா, சீனா, கியூபா, வியட்நாம் இதெல்லாம் வந்து ஒரு கட்சி அமைப்பு முறை கொண்ட நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு.
1920களில் ஹிட்லரின் தலைமையில் ஜெர்மனியிலும் முசோலினியின் கீழ் டேஸிலும் அரசியல் கட்சிகள் உருவாவதை தடை செய்தன. ஸோ ஆன்சர் வந்து இத்தாலி. அதாவது 1920களில் ஹிட்லரின் தலைமையில் ஜெர்மனியிலும் முசோலினியின் கீழ் இத்தாலியிலும் அரசியல் கட்சிகள் உருவாவதை தடை செய்தன. ஒன்பதாவது கொஷின், இரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து. இரு கட்சி முறை நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து. 10வது கொஷின், பல கட்சி முறை நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. India, Canada, France, Germany, Sweden இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை நாடுகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு. India, Canada, France, Germany, Sweden. 11வது கொஷின், எந்த நாட்டில் உள்ள விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பல கட்சி முறையிலும் கூட்டணி அமைச்சரவையிலும் முடிவடைகிறது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இத்தாலி. எந்த நாட்டில் உள்ள விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பல கட்சி முறையிலும் கூட்டணி அமைச்சரவையிலும் முடிவடைகிறது? ஆன்சர் வந்து பிரான்ஸ், இத்தாலி. கூற்று 1, அரசியல் கட்சி என்பது மக்களுக்கு இறையாண்மை மற்றும் பெரும்பான்மை ஆட்சியின் பிரதான கருவியாக கருதப்படுகிறது. கூற்று 2, பொது கருத்தினை உருவாக்குவதற்கு அரசியல்வாதிகள் தங்களது பேச்சாற்றல் மற்றும் தலைமை திறன்களை பயன்படுத்துகின்றனர். ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் 2 சரி. அதாவது அரசியல் கட்சி என்பது மக்களது இறையாண்மை மற்றும் பெரும்பான்மை ஆட்சியின் பிரதான கருவியாக கருதப்படுகிறது. பொது கருத்தினை உருவாக்குவதற்கு அரசியல்வாதிகள் தங்களது பேச்சாற்றல் மற்றும் தலைமை திறன்களை பயன்படுத்துகின்றனர். இங்கிலாந்தில் முடியாட்சியின் நிலை எந்த இரண்டு கட்சிகளின் தோற்றத்திற்கு வழிவகுத்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. அதாவது டோரிஸ் அல்லது பழமைவாதிகள், விக்ஸ் அல்லது தாராளவாதிகள். ஸோ அல்லது அல்லதுன்னு கொடுத்துருக்கணும். ஸோ இப்படி கொடுத்துட்டாங்க, பார்த்துக்கோங்க. டோரிஸ் அல்லது பழமைவாதிகள், விக்ஸ் அல்லது தாராளவாதிகள். இதுதான் அந்த இரண்டு கட்சிகளின் தோற்றத்துக்கு வழிவகுத்தது. 14வது கொஷின், 20ஆம் நூற்றாண்டில் டேஸ் கட்சி தாராளவாதிகளை விட பெரிய சக்தியாக மாறியது. ஆன்சர் வந்து தொழிலாளர் கட்சி. 20ஆம் நூற்றாண்டில் தொழிலாளர் கட்சி தாராளவாதிகளை விட பெரிய சக்தியாக மாறியது. எந்த நாடுகளின் நிறுவன தலைவர் அரசியல் கட்சிகள் மற்றும் அவற்றுக்கு இடையேயான பிரிவினைவாத மோதல்களை துடைத்தெறிய விரும்பினார்? ஆன்சர் வந்து ஐக்கிய அமெரிக்கா. எந்த நாடுகளின் நிறுவன தலைவர் அரசியல் கட்சிகள் மற்றும் அவற்றுக்கு இடையேயான பிரிவினைவாத மோதல்களை துடைத்தெறிய விரும்பினார்? ஆன்சர் வந்து ஐக்கிய அமெரிக்கா.
அமெரிக்காவில் தேசிய அரசாங்கத்தை ஆதரிக்கும் கட்சி டேஸ் எனவும் மாநில தன்னாட்சி உரிமையை ஆதரிக்கும் கட்சி டேஸ் எனவும் இருந்தன. ஆன்சர் வந்து கூட்டாட்சி மற்றும் குடியரசு. அமெரிக்காவில் தேசிய அரசாங்கத்தை ஆதரிக்கும் கட்சி கூட்டாட்சி எனவும் மாநில தன்னாட்சி உரிமையை ஆதரிக்கும் கட்சி குடியரசு எனவும் இருந்தன. 17வது கொஷின், அமெரிக்காவில் டேசாம் ஆண்டு மக்களாட்சியிலான குடியரசுக் கட்சி என்ற பெயர் மக்களாட்சி கட்சியாக மாற்றப்பட்டது. ஆன்சர் வந்து 1828. அமெரிக்காவில் 1828ஆம் ஆண்டு மக்களாட்சியிலான குடியரசுக் கட்சி என்ற பெயர் மக்களாட்சி கட்சியாக மாற்றப்பட்டது. ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் டேஸில் குடியரசுக் கட்சி கொத்தடிமை முறைக்கு எதிராக தனது போராட்ட களத்தை அமைத்து கொண்டது. ஆன்சர் வந்து 1854. ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் 1854இல் குடியரசுக் கட்சி கொத்தடிமை முறைக்கு எதிராக தனது போராட்ட களத்தை அமைத்து கொண்டது. 19வது கொஷின், சமூக மக்களாட்சி அல்லது தொழிலாளர் கட்சி உருவாகிய காலம். ஆன்சர் வந்து 19ஆம் நூற்றாண்டு. சமூக மக்களாட்சி அல்லது தொழிலாளர் கட்சி உருவாகிய காலம் 19ஆம் நூற்றாண்டு. கூற்று 1, பனிப்போர் முடிவுக்கு பின் பொதுவுடைமை கட்சி ரஷ்யாவில் அதன் புகழை இழந்தது. கூற்று 2, பொதுவுடைமை கட்சிகள் இன்றும் தொடர்ந்து சீனா மற்றும் வடகொரியாவில் எதேச்சதிகார அரசாங்கங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஆன்சர் வந்து கூற்று 1, 2 சரி. அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி யார் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அதிக முன்னுரிமை கிடைத்தது? ஸோ யார் அப்படின்னா ஆபிரகாம் லிங்கன். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி யார் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அதிக முன்னுரிமை கிடைத்தது? Abraham Lincoln. 22வது கொஷின், இரு கட்சி முறையில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. தவறானது பார்த்தீங்கன்னா வீணாக்கப்படாத வாக்கு அப்படின்றது வந்து தவறானது. மீதி மூணுமே வந்து சரியானது. உலகம் முழுவதும் அரிதானதாகும் தேர்தல் அமைப்பு, வாக்காளர்களின் கருத்து. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தவறானது, ஆப்ஷன் டி. 23வது கொஷின், பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு. எக்ஸாம்பிள் கொஷின் கேட்டிருக்காங்க. 1789. பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1789. 24வது கொஷின், போல்ஸ்விக் கட்சி டேசாம் ஆண்டு நடந்த பொதுவுடைமை புரட்சியினை நடத்தி சோவியத் யூனியன் என்ற பிரபலமான சோவியத் சோசியலிச குடியரசுகளை உருவாக்கியது. ஸோ எப்போனா 1917. போல்ஸ்விக் கட்சி 1917ஆம் ஆண்டு நடந்த பொதுவுடைமை புரட்சியினை நடத்தி சோவியத் யூனியன் என்ற பிரபலமான சோவியத் சோசியலிச குடியரசுகளை உருவாக்கியது.
கூற்று 1, ஆப்பிரிக்க நாடுகளில் அரசியல் கட்சிகள் முதலில் காலனித்துவத்துக்கு எதிராக போராடுவதற்காக உருவாக்கப்பட்டது. கூற்று 2, காலனித்துவத்திலிருந்து விடுதலை அடைந்த ஆப்பிரிக்க நாடுகளில் அரசியல் கட்சிகள் இராணுவ வாதத்திற்கு எதிராக கடுமையாக போராடுகின்றன. ஸோ ஆன்சர் வந்து இரண்டும் சரி, அதாவது இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. தென்னாப்பிரிக்காவின் அரசியலமைப்பில் சரியானது. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. ஒரு 4 பாயிண்ட்ஸ் இருக்க பாருங்கள். 18 வயதில் அனைவருக்கும் வாக்குரிமை, பொதுவான வாக்காளர் பட்டியல், வழக்கமான தேர்தல், பொறுப்புணர்வு, பதிலுரைத்தல் மற்றும் வெளிப்படையான அரசாங்கத்தை உறுதிப்படுத்த பல கட்சி முறை மக்களாட்சி அவசியம். ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. 27வது கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸ் டேசாம் ஆண்டு ஹாலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆன்சர் வந்து 1885. ஒரு ரொம்ப முக்கியமான கொஷின், TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885ஆம் ஆண்டு ஹாலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவரால் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த இயக்கத்திற்கு பின்னர் முழுமையான அரசியல் சுதந்திரத்தை கோரியது? ஆன்சர் வந்து ஒத்துழையாமை இயக்கம். இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த இயக்கத்திற்கு பின்னர் முழுமையான அரசியல் சுதந்திரத்தை கோரியது? ஆன்சர் வந்து ஒத்துழையாமை இயக்கம். முஸ்லீம் லீக் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னா 1906. முஸ்லீம் லீக் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1906. 30வது கொஷின், இந்து மகாசபை கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1916. இந்து மகாசபை கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1916. கூற்று 1, சென்னை மாகாணத்தில் பிராமணர் அல்லாதோரின் நலன்களை பிரதிபலிக்க உருவாக்கப்பட்ட கட்சி நீதி கட்சி. கூற்று 2, தொடக்கத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்திய கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி. கூற்று 1 2 சரி. அதாவது சென்னை மாகாணத்தில் பிராமணர் அல்லாதோரின் நலன்களை பிரதிபலிக்க உருவாக்கப்பட்ட கட்சி வந்து நீதி கட்சி. தொடக்கத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்திய கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. டேஸில் வங்க பிரிவினைக்கு பிறகு இந்திய தேசிய காங்கிரஸில் மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் என பிரிவினை ஏற்பட்டது. ஸோ எப்போனா 1905. 1905இல் வங்க பிரிவினைக்கு பிறகு இந்திய தேசிய காங்கிரஸில் மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் என பிரிவினை ஏற்பட்டது.
கூற்று 1, சித்தரஞ்சன் தாஸ் 1922 சுயராஜ்ய கட்சி தொடங்கினார். இது பார்த்திங்கன்னா 1923 ஜனவரி 1 அப்படின்னு தான் நான் வந்து படிச்சிருக்கேன். இந்த புக்கில் வந்து 1922 தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது 11th political சயின்ஸில் பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 203 வந்து கொடுத்துருக்காங்க. 1922 தான் கொடுத்துருக்காங்க. கூற்று 2, ஆச்சாரியா நரேந்திர தேவ் 1934 காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி தொடங்கினார். கூற்று 3, எம்.என். ராய் 1920 கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கினார். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே வந்து சரியானது. ஸோ பார்த்துக்குங்க, சித்தரஞ்சன் தாஸ் 1922 சுயராஜ்ய கட்சி, ஆச்சாரியா நரேந்திர தேவ் 1934 காங்கிரஸ் சோசியலிச கட்சி, எம்.என். ராய் 1920 கம்யூனிஸ்ட் கட்சி. 34வது கொஷின், எந்த ஆண்டு ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது? ஸோ எந்த வருஷம்னா 1977. யாருடைய தலைமையின் கீழ் பல தேசிய கட்சிகள் தேசிய அளவிலான மாற்று கட்சியை உருவாக்க இணைந்தன? ஸோ யாருடைய தலைமை அப்படின்னா ஜேபி நாராயணன் தலைமையின் கீழ் பல தேசிய கட்சிகள் தேசிய அளவிலான மாற்று கட்சியை உருவாக்க இணைந்தன. 36வது கொஷின், அதாவது கட்சிகள் அந்த கட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள் பாருங்கள். டைரெக்டாக கொடுத்துட்டோம் பொறுத்துக்கன்னு சொல்லிட்டு எல்லாமே டைரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். சிரோமணி அகாலிதளம் எங்கன்னா பஞ்சாப். இது கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு சில இது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க டைப்பில் கொஷின் கேட்டிருக்காங்க. சிரோமணி அகாலிதளம் பஞ்சாப். சமாஜ்வாத கட்சி உத்தரப்பிரதேசம், சமாஜ்வாத கட்சி உத்தரப்பிரதேசம். தெலுங்கு தேசம் கட்சி வந்து ஆந்திர பிரதேசம். ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து பீகார். அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாருக்கும் தெரியும், மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி. தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி பார்த்திங்கன்னா தெலுங்கானா. அசாம் கன பரிஷத் அசாம். சிவசேனா வந்து மகாராஷ்டிரா. ஜம்மு காஷ்மீர் வந்து தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி ஜம்மு காஷ்மீரில் வந்து இருக்குது. தமிழ்நாடு வந்து திமுக, அஇஅதிமுக. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன கட்சி வந்து இருக்குது அப்படின்னு. 37வது கொஷின், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் புகழை குலைத்த பிரிவினை எது? ஆன்சர் வந்து வடக்கு தெற்கு பிரிவினை. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் புகழை குலைத்த பிரிவினை எது? வடக்கு தெற்கு பிரிவினை. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் யாருடைய தலைமையின் கீழ் புத்துயிர் பெற்றது? ஆன்சர் வந்து ஈவே ராமசாமி, அதாவது பெரியார். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் யாருடைய தலைமையின் கீழ் புத்துயிர் பெற்றது? ஈவே ராமசாமி. 39வது கொஷின், கூற்று 1, கன்ஷிராமின் பகுஜன் சமாஜ் கட்சி சமூக நீதியை பிரதான திட்டமாக கொண்ட ஒரு தேசிய கட்சியாக உருவாகியது. கூற்று 2, கேரளா, மேற்கு வங்காளம் மற்றும் திரிபுரா போன்ற சில மாநிலங்களில் பொதுவுடைமை கட்சி மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆனது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி. கூற்று 1, 2 சரி. 40வது கொஷின், சரியானதை தேர்ந்தெடுக்கவும். வலதுசாரி பழமைவாதம், பாரம்பரியம் மற்றும் முதலாளித்துவம். இடதுசாரி சமத்துவ சார்பு, தாராளவாதம் மற்றும் தொழிலாளர் நலன். எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் அமைச்சர் பதவிக்கான தகுதியையும் சலுகைகளையும் பெறுகிறார். ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. வலதுசாரி அப்படின்னா பழமைவாதம், பாரம்பரியம் மற்றும் முதலாளித்துவம் சார்ந்த கொள்கைகள் வந்து இருக்கும். இடதுசாரினா சமத்துவ சார்பு, தாராளவாதம் மற்றும் தொழிலாளர் நலன் சார்ந்த கொள்கை வந்து இருக்கும் இடதுசாரி. டேஸ் பல பொது கொள்கை சிக்கல்களால் பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி அரசாங்கத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஆன்சர் வந்து அழுத்த குழுக்கள். அழுத்த குழுக்கள் பல பொது கொள்கை சிக்கல்களால் பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி அரசாங்கத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. தலைமை பண்பும் கற்றலும் ஒன்றோடு ஒன்று இன்றியமையாதவை என்று கூறியவர். ஆன்சர் வந்து ஜான் எஃப் கென்னடி. தலைமை பண்பும் கற்றலும் ஒன்றோடு ஒன்று இன்றியமையாதவை என்று கூறியவர் வந்து ஜான் எஃப் கென்னடி. தேர்தல், அதன் முடிவுகள், அது தொடர்பான புள்ளி விவரங்கள் பற்றிய படிப்பு. ஆன்சர் வந்து தேர்தலியல். தேர்தல், அதன் முடிவுகள், அது தொடர்பான புள்ளி விவரங்கள் பற்றிய படிப்பு வந்து தேர்தலியல். தேர்தல்களில் வாக்காளர் விருப்பத்தின் முக்கிய குறியீடாக இருப்பவை. ஸோ ஆன்சர் வந்து ஏபி இரண்டும் சரி. கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள். 45, தேர்தலியலில் டேஸ் என்பது ஒரு முக்கிய பங்கினை வகிக்கிறது. ஆன்சர் வந்து பொது கருத்து கணிப்பு. தேர்தலியலில் பொது கருத்து கணிப்பு என்பது ஒரு முக்கிய பங்கினை வகிக்கிறது. 46வது கொஷின், கூற்று 1, தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு. கூற்று 2, சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்றத்தில் 50% இடங்களுக்கு மேல் கொண்டு அமைக்கும் அரசாங்கம் பெரும்பான்மை அரசாங்கம். கூற்று 3, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி ஆகும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து சரியானவை. 1, 2 மற்றும் 3 சரியானது. ஸோ இதோட புக்கு இன்சைடு கொஷின் வந்து முடிஞ்சது. புக் பேக் கொஷின் வந்து பார்க்கலாம். அரசியல் அதிகாரத்தை அடைவதே பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது எது அப்படின்னா அரசியல் கட்சி. அரசியல் அதிகாரத்தை அடைவதே பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது அரசியல் கட்சி.
கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் முக்கிய அங்கம் எது? எது அப்படின்னா தலைவர்கள், தொண்டர்கள், செயல் உறுப்பினர்கள். ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அரசியல் கட்சியின் முக்கிய அங்கம் வந்து தலைவர்கள், தொண்டர்கள், செயல் உறுப்பினர்கள். 49. கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் செயல்பாடு எது? தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அரசியல் கட்சியின் செயல்பாடு வந்து தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல். அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி என்பது எது அப்படின்னா ஆளும் கட்சி. அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி என்பது ஆளும் கட்சி. 51. அரசியல் கட்சிகளின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ எது அப்படின்னா ஆன்சர் வந்து இவை அனைத்தும். பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் தோற்றம், பெரிய அளவிலான சமுதாயங்கள், அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் ஆதரவு தருவதற்கான வழிமுறை. ஸோ ஆன்சர் வந்து இவை அனைத்தும். ஒரு கட்சி அமைப்பு முறை கொண்ட நாடு இதில் எது அப்படின்னா சீனா. ஒரு கட்சி அமைப்பு முறை கொண்ட நாடு வந்து சீனா. அதாவது மொத்தம் வந்து 5 நாடுகள் வந்து கொடுத்துருந்தாங்க. சீனா, சிங்கப்பூர், கியூபா, வடகொரியா, வியட்நாம். இரு கட்சி முறை கொண்ட நாடு எது அப்படின்னா இங்கிலாந்து. அமெரிக்கா, இங்கிலாந்து வந்து கொடுத்துருந்தாங்க. இரு கட்சி முறை கொண்ட நாடு வந்து அமெரிக்கா, இங்கிலாந்து. கீழ்கண்டவற்றில் ஒரு கட்சி முறையை கொண்ட நாடு எது? ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அதாவது சீனா, வடகொரியா, கியூபா 3 நாடுமே வந்து ஒரு கட்சி முறையை கொண்ட நாடுகள். கீழ்கண்டவற்றில் பல கட்சி முறையை கொண்ட நாடு எது? ஆன்சர் வந்து இவை அனைத்தும். இந்தியா, பாகிஸ்தான், பிரான்ஸ் இந்த நாடுகள் எல்லாமே பல கட்சி முறையை கொண்ட நாடுகள். 56. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கை சின்னம். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னம் வந்து கை சின்னம். 57. தாமரை எந்த கட்சியின் அரசியல் சின்னமாக உள்ளது? எந்த கட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய சின்னம் தான் வந்து தாமரை. பொது கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னா மக்களாட்சி முறையில். பொது கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது மக்களாட்சி முறையில். 59. ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் முக்கிய அரசியல் கட்சிகள் எவை? எது பார்த்தீங்கன்னா குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள். குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள்.
தேர்தலியல் எதை பற்றி கையாளுகிறது? ஆன்சர் வந்து மேலே உள்ள அனைத்தும், அதாவது தேர்தல் மற்றும் தேர்தல் குறித்த புள்ளி விவர பகுப்பாய்வு, கருத்து கணிப்புகள் மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய வாக்கெடுப்புகள், பொது கருத்து. ஸோ இது மூணுமே தான் ஆன்சர் வந்து மேலே உள்ள அனைத்தும். 61வது கொஷின், கடைசி கொஷின். கூற்று ஏ, அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. காரணம் ஆர், பொது கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா இரண்டுமே சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்றுக்கான சரியான விளக்கமாக காரணம் உள்ளது. அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. பொது கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சது. Political science 11th 12th political science நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.